வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி சனிக்கிழமை, என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி வரப்போகுது. அதை முன்னிட்டு இன்னிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக சனிக்கிழமை இன்றைக்கி வெஜிடேரியன் தான். மேவரி ஹாய், கரி ஹாய், குழந்தைய கூட்டிகிட்டு இருக்காங்க. Right, okay. நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சாச்சு. இப்போது குளிச்சுட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு செங்கல்பட்டு அடுத்து மதுராந்தகம், அந்த இடத்துல இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது ஈவினிங். அது அட்ரஸ் என்னன்னா ஏதோ ஒரு பேலஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. அங்கே போயிட்டு ஃபோன் பண்ண சொன்னாங்க, பிக்கப் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. ஓகே, என்ன சமையல் பார்த்துடலாமா? Right, okay. இன்றைக்கி சூரிக்கு சாப்பாடு கட்டியாச்சு. சாப்பாடு எங்கே பருப்பு எங்கே வச்சுருந்தாங்க வந்து. Right, okay. ரசம், பூண்டு ரசம், அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் காரக்குழம்பு. சாப்பாடு வெண்டைக்காய் காரக்குழம்பு, பூண்டு ரசம். இதை பருப்பு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பருப்பா இது?
ஆமாங்க.
ஆமாம். ஆ, பொரியல் தலை வைக்கறியா? பருப்பு கடையில் இன்னும். இது வந்து எனக்கு பிடிக்காத ஒன்று. Right, okay. உங்களுக்கு பிடிக்குமா? பீட்ரூட் பொரியல் இன்னைக்கு. ஓகே, நான் சாப்பிட்டு ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன், லைட்டாக சாப்பிடுவேன். ஏன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் ரொம்ப தொலை போகிறப்போ ரொம்ப கம்மியாக தான் நான் சாப்பிடுவேன். ஏன்னா வயிறு கீறு கலக்கி எதனா ஆயிடுச்சுன்னா அது அவசரம் தான். ஓகே, சாமியை கும்பிட்டுட்டு நான் ப்ரோக்ராம் கிளம்புறேன். ப்ரோக்ராம் நல்லபடி முடியணுன்ட்டு. பேமெண்ட் எவ்வளோ தராங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? ப்ரோக்ராம் யாருன்னா நம்ம கமல் கதிர். நான் வந்து அவருடைய வீடியோவில் அவருடைய வீடியோ என்னுடைய வீடியோவில் போட்டு என்னுடைய சேனலில் போட்டு அதன் மூலமாக சில பேர் அவருக்கு ஃபோன் பண்ணி அதன் மூலமாக ப்ரோக்ராம் தந்து அந்த ப்ரோக்ராம் தான் அவர் பண்ணுறாரு. அவர் ஹெல்ப்பு தானே. நம்ம சேனலில் போட்டால் தான் நிறைய பேர் பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கும் கொஞ்சம் ப்ரோக்ராம் கொடுங்க. நான் ரஜினி சோமு, கமல் கதிர், விஜயகாந்த் குமார், விஜயகாந்த் குமரேசன் எல்லார் வீடியோவும் போடுறேன், நம்பரும் போடுறேன். என்னுடைய நம்பரும் அதில் போட்டிருக்கேன், புதிய பறவைகள்ன்ட்டு. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன். பாய். அடுத்த வீடியோ நாளைக்கு காலைல தான் போடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று வந்து கேப்டன் குமாரோடைய ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். நம்ம நண்பர் அவர் 1 மணிக்கு அது ரிலீஸ் ஆகும், நீங்கள் பாருங்கள். Okay, thank you.